sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு வந்து மாசி அமாவாசை. ரொம்ப இன்னைக்கும் ஒரு விசேஷமான நாள். பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் இன்னைக்கு என்ன மாதிரியான பரிகாரங்களோ இல்லை என்ன தெய்வங்களை வணங்கலாம் அப்படிங்கிறதையும் பிரத்யேகமாக பார்க்கலாம் ராசி பலனுடன். அதை தொடர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், ராகு, புதன் இது வந்து கொஞ்சம் நமக்கு ஒரு மாறுபட்ட நிலையை வந்து கொடுக்கும். மனசுல நல்ல தெளிவை ஏற்படுத்தும். இன்னைக்கு அமாவாசை திதியில நிச்சயமா பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் நமக்கு தேவை. இன்னைக்கு அலுவலக ரீதியாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள்ல நீங்க ஒண்ணு அது ச சம்பந்தப்பட்டதை நீங்க முடிவெடுக்கலாம். இல்லை அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் மாறி நல்ல ஒரு செய்தியையும் உங்களுக்கு தரலாம். இன்னைக்கு இந்த மாசி அமாவாசையில் அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். குருவாரமான இன்றைய நாளில் அமாவாசை தினத்தில் அன்னதானங்கள் செய்வது மிகவும் நல்லது. இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடுகள் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மையை கொடுக்கும். இன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமோ திருப்பமோ ஏற்படும். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். இன்னைக்கு இந்த மாசி அமாவாசையில குறிப்பாக அம்மன் ஆலயத்தில் மஞ்சள், குங்குமம் மற்றும் மலர் மாலைகளை சேர்த்து நீங்கள் அர்ச்சனை பண்ணுவது நல்லது. என்ன மாதிரியான அம்மன் கோயில்னாலும் நீங்க இன்னைக்கு அமாவாசையில சாயங்கால நேரத்துல நீங்க கோயிலுக்கு போறது மிகவும் விசேஷமானது. கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு குலதெய்வ பிரார்த்தனை செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு, புதன், சுக்கிரன் வந்து பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். அதுவும் குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடுகள் மற்றும் குடும்பத்துல சுமங்கலி பெண்களாக இறந்தவர்களினுடைய அந்த வழிபாடு வந்து உங்களுக்கு மிகவும் நல்லது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், சூரியன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம். ஸோ இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை முப்பது வருஷம் ஆகும் இதே மாதிரி இன்னொரு ஒரு கிரக சேர்க்கை வருவதற்கு. ஸோ இந்த நாளில் குறிப்பாக அந்த அஷ்டம சனிக்கு நம்ம இன்றைய நாளில் குலதெய்வ வழிபாடுகள் செய்யும் பொழுது இந்த கிரக தோஷங்கள் தீர்வதோடு மட்டுமல்லாமல் நமக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும்.
சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு சப்தமஸ்தானத்தில் ஏழுல வந்து சூரியன், சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம், எட்டுல வந்து ராகு, புதன், சுக்கிரன். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்குமே குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆரோக்கிய சம்பந்தப்பட்டது இதுல சில பிரச்சனைகள் இருந்து வரலாம். அதனால இன்னைக்கு இந்த மாசி மாதம் அமாவாசையில அம்மனுக்கு தான் ரொம்ப விசேஷம். அதுவும் அங்காள பரமேஸ்வரி தோன்றிய நாள். அதனால இன்னைக்கு அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திற்கு சென்று நீங்க வழிபாடுகள் செய்யலாம். ஸோ ஒவ்வொரு கோவில்கள்லையும் ஒவ்வொரு முறைகள் இருக்கும். ஒன்று அபிஷேகம் பண்ணலாம், இல்லை அர்ச்சனைகள் பண்ணலாம். ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்காள அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு குங்குமம் வாங்கி கொடுத்தா கூட போதுமானது தான். கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு நல்ல செய்திகள் கேட்பீங்க, சுப செலவுகள் இருக்கும். இன்னைக்கு அன்னதானம் பண்றது ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பா தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்க. குறைந்தது ஒரு பதிமூன்று நபர்களுக்கு இன்னைக்கு பண்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆஹ் விசேஷம். இது எதற்காக அப்படின்னா, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், சனி, சந்திரன், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கிறவங்க, குடும்பத்துல கணவன் மனைவியோட சில பிரச்சனைகள், இல்ல விவாகரத்து வரைக்கும் போயிருக்கு, எனக்கு மனசு கஷ்டமா இருக்குங்கிறவங்களாம் இன்னைக்கு ஆஹ் இந்த அமாவாசையில, அதுவும் மாசி அமாவாசை அப்படிங்கிறது ஹம் அம்மனுக்கு வந்து ரொம்ப ஒரு உகந்த நாள். ஸோ அகிலாண்டேஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வதி தேவி வந்து சிவபெருமானுக்கு அன்னமிட்டது அப்படிங்கிறது இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ கன்னிராசிக்காரர்கள் அவசியம் இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணுங்க. பதிமூன்று நபர்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. கிரகதோஷங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு தீரும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து நண்பர்களால் சில மன கஷ்டங்களும் சில சங்கடங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த வந்து புதிதாக ஏற்பட்ட நட்புகள் மூலமாக சில சங்கடங்கள் வந்து வரலாம். இது குடும்பத்திலேயும் சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த துலாம் ராசிக்காரர்கள் இன்னைக்கு உங்க வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத வாக்குறுதிகளோ அல்லது தேவையில்லாத விவாதங்களையோ நம்ம கலந்துக்க வேண்டாம். கொஞ்சம் நம்ம இன்னைக்கு நட்புகள் இடத்துல இருந்து விலகி இருப்பது நல்லது. இன்னைக்கு இந்த மாசி அமாவாசையில நம்ம குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துல இன்னைக்கு அபிஷேகத்திற்கு தேவையான அனைத்தையுமே வாங்கி கொடுக்கலாம். ஒண்ணுமே முடியலையா, ஒரே ஒரு எலுமிச்சம்பழ மாலை சாற்றி அம்மனுக்கு அர்ச்சனை செய்தாலே போதுமானது. விருச்சிகராசி நேயர்கள். விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பா இந்த தேவையில்லாத செலவுகள்னு சொல்றது. ஸோ குடு கூடுமான வரைக்கும் இன்னைக்கு நம்மளுடைய உறவுகளை சந்திப்பதோ, நண்பர்களை சந்திப்பதோ, இல்லை அவங்களோட எங்கேயாவது வெளியில போறதையோ தவிர்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு தேவையில்லாத செலவுகள் வரலாம். இது மாதிரி எங்கேயுமே வெளியில போகலைன்னா நம்ம வண்டிகளுக்கோ இல்லை வீட்டுகளுக்கோ கூட தேவையில்லாத செலவுகள் வரலாம். என்னடா இது நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, இன்னைக்கு இப்படி ஒரு செலவு வந்துருச்சே அப்படின்னு நம்ம மனசு கஷ்டம் கூட படலாம். இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு இந்த கிரக தோஷங்கள்ல இருந்து வெளிவருவதற்கு இந்த மாதிரியான சில செலவுகள் ஏற்படுவது, நம்ம ஆரோக்கியம் ஏதாவது ஒரு விஷயத்துல ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம செலவு பண்றதுக்கு பரவாயில்ல, இந்த மாதிரி தானே செலவாச்சுன்னு மனசையும் தேத்திக்கலாம். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னைக்கு ஆம், சிவன் பார்வதி இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல தீபம் ஏற்றுங்க, நெய் வந்து தானம் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னைக்கு கோயிலுக்கு அரிசி தானம் பண்றது ரொம்ப சிறப்பு. தனுசு ராசிக்காரர்கள் இன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்குது. அதே போல இன்னைக்கு வந்து கடன் பிரச்சனைகள் மற்றும் கடன்ல வந்து ரொம்ப எப்படிடா நம்ம வெளியில வரப்போறோம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒளி தெரிகிற மாதிரி ஒரு ரே ஆஃப் ஹோப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது கடன் பிரச்சனைகள் மட்டும் இல்லை, ஏதாவது நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு தேடும் பொழுது நிச்சயமாக நமக்கு இன்றைக்கு அதற்கான ஒரு நல்ல வழி பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. ஆஹ் பித்ருகாரகனான சூரியன் வந்து நமக்கு சந்திரன் சனியோட சேர்ந்திருக்கிறாரு. அதுவும் மூன்றாம் இடத்தில். தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலையும் தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. இன்னைக்கு அன்னதானங்கள் செய்வதோடு மட்டுமல்லாமல் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் பால் அபிஷேகம் செய்வது மிகவும் உகந்தது. மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு தேவையில்லாத செலவுகள் காத்திருக்கிறது. பட் அது வந்து நமக்கு மனசுல எந்த விதமான ஒரு வருத்தமோ இல்லை வந்து கவலையோ இருக்காது. பரவாயில்ல, நமக்காக தானே செலவு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியான ஒன்று. இந்த செலவுகள் வந்து நமக்கு ஒரு நல்ல செய்திகளுக்கு வருவதோ இல்லை ஒரு சுபத்துக்காகவோ செலவு பண்ற மாதிரியும் இருக்கும். இந்த அமாவாசை திதியில் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், சனி மகர ராசி நேயர்களுக்கு மிகவும் சாதக பலனையே கொடுப்பார். நீண்ட நாளா ஒரு வீடு வாங்கணும், இல்லை வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா இன்னைக்கு அதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இது நண்பர்களாலும் இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கும்பராசிக்காரர்கள் குழந்தைகள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு ஒரு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தேவையில்லாத செலவுகள் கூட வந்து போகலாம். பெரிய பயம் அப்படிங்கிறது எதுவும் இல்லை என்றாலும் இன்னைக்கு அமாவாசை அப்படிங்கிறதுனால நீங்க பித்ரு காரியங்கள் செய்வதோடு மட்டுமல்லாமல் இன்னைக்கு வஸ்திர தானம் மற்றும் அன்னதானங்கள் செய்யலாம். சிவன் அடியார்களுக்கு செய்வது மிகவும் விசேஷமான ஒன்று. அம்மன் ஆலயத்தில் இன்று புடவை சாற்றி அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலையும் சாற்றி அர்ச்சனை செய்ய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி, சந்திரன் மற்றும் சூரியனுக்கு நல்ல பரிகாரமாகும். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு குடும்ப ஒற்றுமை நிம்மதியாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரலாம். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பாராத சில விஷயங்கள் இல்லை காத்து கொண்டிருக்கிற விஷயங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு மனதில் நிறைவான ஒரு நாளாக இருக்கும்.
பல நாட்களாக குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளுக்கு இன்று மூன்றாவது நபர் மூலமாக பேசி தீர்க்கப்படும் பிரச்சனைகள். குடும்பத்தில் சின்ன சின்ன கவலைகள் இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய தீர்வு கிடைப்பது மனதில் இருக்கக்கூடிய பாரத்தை இறக்கும். இன்றைய நாளில் மீனராசி அன்பர்கள் ஆஹ் அன்னதானங்கள் செய்யலாம். அதே போல சிவன் ஆலயத்தில் பச்சரிசி மற்றும் ஆஹ் துவரம் பருப்பு, நல்லெண்ணெய், நெய் இது போன்ற வஸ்துக்களை தானமாக கொடுப்பதும் நல்லது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று மாசி அமாவாசையில் எந்த மாதிரியான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நாம் செய்யலாம்?
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாசி அமாவாசையில வந்து அதுவும் இந்த சென்னை சைட்ல எல்லாம் வந்து இந்த மசான கொள்ளை அப்படிங்கிறது ரொம்ப விமர்சையாக செய்யப்படக்கூடிய ஒன்று. அது எதற்காக பண்றாங்க அப்படின்னா, மயானத்தில் வந்து சிவபெருமான் வந்து ஆஹ் உட்கார்ந்திருந்த போது பார்வதி தேவி வந்து அங்காள பரமேஸ்வரியாக அவதாரம் பண்ணி அவளுக்கு வந்து பிக்ஷை இட்டு சிவபெருமானுக்கு கையில இருந்தக்கூடிய அந்த கபாலம், அந்த அவருக்கு இருந்தக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம் வந்து இன்னைக்கு வந்து நிவர்த்தியானது. ஸோ மகாவிஷ்ணு தான் வந்து பார்வதி தேவிக்கு சொல்றார், நீ வந்து பூலோகத்திற்கு போய் இந்த இடத்துல வந்து நீ ஆஹ் தபஸ் பண்ணு, ஒரு பாம்பாக உருவெடுத்து ஒரு புற்றுல வந்து நீ காத்துரு. சிவபெருமான் அந்த இடத்திற்கு அவர் பசியோட வந்து உட்கார்ந்திருக்கும் பொழுது மூன்று கவளங்கள் நீ வந்து உருண்டையாக உருட்டு சாதம் பண்ணி அந்த மூன்று கவளங்கள்ல ஒரு உருண்டை நீ கையில கொடு, கபாலம் விழுங்கிடும். ரெண்டாவது உருண்டையும் கையில போடு, கபாலம் விழுங்கும். மூணாவதை கீழே போடு. அப்ப அந்த கப அந்த உணவை வந்து அந்த கபாலம் எடுக்கும் பொழுது நீ காலால அந்த கபாலத்தை அப்படியே மிதித்து நீ அதை வந்து அழித்து விடு அப்படின்னு மகாவிஷ்ணு கூற, பார்வதி தேவியும் அதே மாதிரி பண்ண அங்காள பரமேஸ்வரி உருவானது இந்த மாசி அமாவாசை தினத்தில் தான். ஸோ சிவபெருமானுக்கு இன்றைய நாளில் இந்த மாசி அமாவாசை அப்படிங்கிறது வந்து சிவனுக்கு தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷம் தீர்ந்து ஆஹ் அன்னபூரணியாக அவளும் ஆஹ் பிக்ஷையிட்டு இந்த சாபம் வந்து தீர்ந்த நாள் அப்படின்றது தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ இன்னைக்கு நம்மளுடைய பாபங்கள் எல்லாம் தீருவதற்கும் அங்காள பரமேஸ்வரியை நம்ம வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு பித்ருக்களுக்கு அப்படின்னு பிரத்யேகமாக நம்ம செய்யும் பொழுது குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகமும் வேணும்னு குலதெய்வத்தையும் இன்னைக்கு நம்ம வணங்குறது அப்படிங்கிறது பிரத்யேகமாக இந்த அமாவாசை நமக்கு நிறைய புண்ணியத்தை வந்து சேர்த்து கொடுக்கும். இப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்தா நமக்கு அமாவாசை சொல்றோம் இல்லையா, அது நேர்கோட்டுல இருக்கும் பொழுது. ஸோ அது ஒவ்வொரு ராசியில இருக்கும் பொழுதும் ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு கொடுக்குது. இந்த கும்ப ராசியில சூரியன் சந்திரனோட சேர்ந்து இருக்கும் பொழுது சிவபெருமானுக்கு எப்படி பிரம்மஹத்தி தோஷம் தீர்ந்ததோ நமக்கும் நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம செஞ்ச பாபங்கள் இது எல்லாம் தீர்வதற்கு நாம அங்காள பரமேஸ்வரியை இன்றைய நாளில் வழிபாடு செய்தால் அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு தேடி வரும். என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.